பிரண்டை இலை துவையல் செய்வது எப்படி? இதற்கு தேவையான பொருட்கள்: பிரண்டை, பிரண்டை இலை, பெருங்காயம், உளுந்து, காய்ந்த மிளகாய், புளிக்கரைசல், உப்பு. ஒரு வாணலி எடுத்துக்கலாம். அது நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா காய்ந்த மிளகாய் வறுத்து எடுக்கணும். காய்ந்த மிளகாய் வறுத்ததுக்கப்புறமா உளுந்தையும் நம்ம வறுக்கணும். உளுந்து போட்டதுக்கப்புறமா உளுந்து பொரியும். பொரிஞ்சதுக்கப்புறம் அது பொன்னிறமாக வறுக்கணும். ஆல்ரெடி நம்ம வறுத்த அந்த காய்ந்த மிளகாயும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி மறுபடியும் மிக்ஸ் பண்ணலாம். பிரண்டை இலையும் பிரண்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணலாம். லைட்டாக கோல்டன் கலரில் வந்துட்டு சேஞ்ச் ஆகும். ஸோ நல்லா வந்துட்டு அந்த பச்சை வாசனை போயிடும். நல்லா ஃப்ரை பண்ணி இதை எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த அந்த பிரண்டையை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, காய்ந்த மிளகாய், புளிக்கரைசல் தேவையான அளவு ஊற்றி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். ஒரு வாணலி எடுத்து அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு உளுத்தம்பருப்பு, கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா கறிவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேஸ்ட்டை அரைச்சி வச்சு அந்த பிரண்டை இலை தொக்கு சேர்த்து நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொதி வர வரைக்கும் அப்படியே விடலாம். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான பிரண்டை இலை துவையல் ரெடி. Thanks for வாட்சிங்.